Hello, welcome to Lalithaa's lovely kitchen. நாம் வந்து இந்த கார்த்திகை ஸ்பெஷல் எபிசோடில் இன்றைக்கி வந்து நெக்ஸ்ட் ஒன் பார்க்க போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லை, இது வந்து நெல் பொரி. நான் அவல் பொரிக்கு சொன்ன மாதிரியே தான் இந்த நெல் பொரியும் வாங்கிட்டு அதில் வந்து ஒரு நெல் கில்லு எதாவது இருக்கான்னு பார்த்து நல்ல வெயில வச்சு இதை வந்து நம்ம நல்ல கரகரம்னு லைக் ஒரு கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் உருண்டை பண்ணும்போது உருண்டையும் நல்லா கிறிஸ்பியாக வரும். அதே மாதிரி தான் இன்றைக்கி உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஒரே ஒரு கப்பு, ஓகே, கோபுரமாக நான் அவல் எடுத்து வச்சுருக்கேன், சாரி நெல் பொரி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த நெல் பொரி வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் வந்து இதை சும்மா கொடுத்து திங்க வைப்பா. அதே மாதிரி இது வந்து ரொம்ப சாத்விக் ஃபுட் ஆல்சோ. ஸோ இது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து இதுக்கு நான் ஒரு நேத்தி லைக் போன எபிசோடில் சொன்ன மாதிரி ஒரு பாதி தான், ஒன்று கோபுரமாக எடுத்துட்டா அதுக்கு ஒரு பாதி கிளாஸ் ஆர் எந்த பாத்திரம் எடுத்துக்கிறாலோ அதுக்கு பாதி எடுத்துட்டா போகிறோம். அதை வந்து முதல்ல இந்த பேனில் சேர்க்குறேன். பாதி வெல்லம், அதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப தண்ணி விட்டால் it take some time. அதனால ஸோ இது வந்து வெல்லம் நல்லா கரையட்டும். இதுக்கு உண்டான பாகு பதமும் நான் திருப்பியும் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், வெல்லம் கரைஞ்சின்னு இருக்கு. அது பாகோட அந்த ஸ்டேஜ் வரட்டும். அதுக்குள்ளே இந்த பொரியில் நம்ம சேர்க்க போகிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த வந்து தேங்காயை பல்லு பல்லாக கீத்தி வச்சுட்டுருக்கேன். தேங்காய் இல்லைன்னா கொப்பரை தேங்காய் கூட போட்டுக்கலாம், ட்ரை கோகோனட் கூட போட்டுக்கலாம். ஸோ இதை வந்து இது கூட சேர்க்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு சேர்க்க வேண்டிய சுக்கு பொடியை இதோட ஆட் பண்ணலாம். ஒரு டிஞ்சு போகிறோம், இதெல்லாம் நல்ல மணமாக இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் ஏலக்காய் பொடி. ஸோ இவ்வளவையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு கலந்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம பாகு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? இது வந்து நல்ல டங்கு பதம் வரணும். அதாவது தண்ணியில் போட்டு நம்ம உருட்டும் போது அது உருண்டுதுன்னா கண்டிப்பாக நமக்கு உருட்டுறதுக்கும் வாக்காக இருக்கும். இந்த வெல்லம் வந்து கரைஞ்சிட்டு இந்த மாதிரி நுர நிறையா வருது இல்லையா, அப்போ நல்ல மணம் வரும். அப்போலேருந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஒரு கப்பில் தண்ணி எடுத்துட்டு அதில் இப்படி விட்டு பார்த்தா தெரியும். நம்ம இது வந்து உருண்டை வந்ததுன்னா then it is fine. நான் எப்போதும் சொல்கிற மாதிரி இந்த பேன் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த சூட்டுக்கு ஃபாஸ்ட்டாக கெட்டியாகிடும். ஸோ இப்போ வந்து பொரிக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டுருக்கோம். இந்த பாகை வந்து அது கூட சேர்க்கலாம். நான் கொஞ்சம் ஜாஸ்தி வெல்லம் போட்டுட்டா நான் எப்போதும் மிச்சம் வச்சுப்பேன். பட் இது வந்து கரெக்டாக இருக்கும்னு தோன்றதுனால நான் இதை ஃபுல்லாக போட்டுட்டேன். இது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நம்ம கிண்டணும். பாருங்கள், இந்த பாகை போட்டு நல்லா நம்ம கலந்தாச்சு. இப்போ பாருங்க, ரொம்ப ஜோராக உருட்டை வருது. பாகு பதம் தான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து வந்து எப்போதும் சொல்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு தரம் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கழித்து அதை நல்லா இறுக்கிடலாம். அது வரைக்கும் இதை அப்படியே உருட்டி வைக்கலாம்.
பாருங்க, இன்றைக்கும் அந்த ஒரு கப்புக்கு ஒரு 5 உருண்டை வந்திருக்கு. திருப்பியும் சொல்கிறேன், அந்த பாகு பதம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஒரு கப்புக்கு ஒரு பாதி கப்பு வெல்லம், கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு நல்லா கிண்டிட்டு அந்த டங்கு பதம், நேற்று காமிச்ச மாதிரி இந்த டங்கு பதம் தான் it's very very important. அது பண்ணிட்டோன்னா ஈஸியாக பிடிக்க வந்துடும். அதுக்கு வந்து கொஞ்சோண்டு நெய்யோ இல்லைன்னா கொஞ்சம் அரிசி மாவோ போட்டுட்டு இப்போ முதல்ல கொஞ்சம் சூடாக இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் வாய் பழந்தது இல்லையா, அதுக்கப்புறமா திருப்பி நல்லா இறுக்கி பிடிக்கணும். அதுதான் மெயின் மெயின் இம்பார்ட்டண்ட்டு. இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி அவல் பொரி, நெல் பொரி பண்ணி இதெல்லாம் நம்ம நெய்வேத்தியம் பண்ணுறது மெயினாக அந்த யானை விளக்கு. சில வீட்டு வழக்கம் வந்து இந்த மாதிரி யானை விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாள். நம்ம வந்து நார்த் இந்தியாவில் வந்து ரக்ஷாபந்தன் அப்படின்னு கொண்டாடுவா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவள் வந்து அந்த ரக்ஷாபந்தன் கட்டும்போது அவளுக்கு கிஃப்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம் இல்லையா. அதே மாதிரி சவுத் இந்தியாவில் இந்த கார்த்திகையும் கணுப்புடியும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. என்னென்னா சகோதரிகள் வந்து தன்னுடைய அண்ணாக்களுக்கு, சகோதரனுக்கு இந்த விளக்கேற்றி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறா. அவளோட வெல்ஃப், அவளோட ரொம்ப சௌக்கியமாக ஆரோக்கியமாக நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணிட்டு அவள் ஏற்றுறது வழக்கம். அதுக்கு வந்து சகோதரர்கள் அவங்களுக்கு ஏதாவது கிஃப்டோ பணமோ ஏதாவது கொடுக்க, இவ கொடுத்து எதுவும் நிறையாது. பட்டு இது வந்து என்னென்னா ஒரு ஒற்றுமையை வந்து குடும்பத்தில் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள் வச்சுருக்கா. இதை வந்து நாம் பண்ணினோன்னா நம்ம குழந்தைகள் ஃபாலோ பண்ணுவா. அதனால எந்த ஒரு வழக்கமுமே அதுக்கு ஒரு அர்த்தம் இல்லாமல் பண்ணலை. அதனால நாம் என்ன பண்ணலான்னா இதெல்லாம் வந்து நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக பின்னாடி வர குழந்தைகளுக்கும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் அவளுக்கு ஒரு முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன கஷ்டம் அப்படிங்கிறது அவளுக்கு தெரியும். ஸோ நம்ம வந்து இதெல்லாம் விடாமல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ யானை விளக்கில் நெய் விட்டு ஏற்றுற வழக்கம், அந்த மாதிரி நெய் விட்டு யானை விளக்கை ஏற்றி இந்த பொரியெல்லாம் நைவேத்தியம் பண்ணுறது தான் இதில் ஒரு தாத்பரியம். எப்போதும் அப்படி தான் பண்ணுறது வழக்கம். So I think you like the recipe and the importance of it. I hope you do it. I hope you like it and then follow it like however we have to do. அதுக்கப்புறமா ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேட்கலாம். I will definitely clarify. Okay, I will meet you in the next special video for Karthigai Thirunal. Meet you again.